Welcome back to kani Dakshu channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா தான். வாங்க இதை எப்படி சிம்பிளாக செய்யறதுன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நான் பெரிய வெங்காயமாக ஒரு 4 வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேங்க. அது கூடவே 10 முந்திரி போட்டிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், இதை போட்டு நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். இதே மாதிரி நம்ம தக்காளியும் இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 4-5 தக்காளி மீடியம் தக்காளி போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நம்ம முந்திரி போட்டிருக்கிறதுனால ஆனியன் பேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாகவும் இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். முந்திரி போட்டால் தாங்க நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால முந்திரி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. தக்காளியும் இப்போ நான் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இதை போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம ஒரு கொஞ்சமாக லவங்கமும் பட்டையும் 2 பிரிஞ்சி இலை மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம ஆனியனை சேர்த்துடலாம். இப்போ கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துடலாம். இப்போ ஆனியனை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம தக்காளியும் சேர்த்துடலாம். இது ரெண்டுத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இதை நம்ம நல்லா வதக்கணும். நான் வதக்குனதுக்கு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுட்டு நம்ம இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் வதங்கியிருக்கு. இன்னும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம பன்னீரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக பட்டர் போட்டு கொஞ்சமாக நம்ம பட்டர் போட்டாச்சு. இப்போ பட்டர் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க பன்னீரை கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் நம்ம சேர்த்துடலாம். பன்னீரை பட்டரோட நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பாருங்கள் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம நல்லா வந்து இதை வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துடலாம். வெறும் மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துடலாம். இப்போ நான் கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜ்லேயே நமக்கு மிளகாத்தூள் ஸ்மெல் எல்லாமே போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஆனியன், தக்காளி, வெங்காயத்தோட ஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம தண்ணியை சேர்த்துடலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ தண்ணியை கொஞ்சமாக கரம் மசாலாவை சேர்த்துடலாம். அவ்வளோதான், நல்லா கொதிச்சு. இப்போ நான் ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்க பன்னீரையும் சேர்த்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி வச்சிருக்கேன். லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சமாக கசூரி மெத்தியும் கொஞ்சமாக வெல்லமும் போட்டு இறக்கிட்டா சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா.